Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய வாரிசானது ஒரு நிலையில்லாத வாழ்க்கையை அனுபவித்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பொருளாதார ரீதியில் கஷ்டப்பட்டும் அதற்கென்று சரியான வேலையும் இல்லாமல் வாழ்க்கையை அமைத்து தருவதற்கு ஒரு நிலையான வருமானமும் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். ஒரு குடும்பத்தில் தலைப்பிள்ளையானவன் ஆடிக்கொண்டிருந்தால் குடும்பமே ஆடிவிடும் என்பார்கள். அந்த பயம்தான் இன்று உனக்குள் இருக்கிறது. உன்னுடைய குழந்தைக்கு நல்ல முறையில் வேலை கிடைக்கவும் அவன் வாழ்க்கை சிறப்பாக அமையவும் என்ன செய்வது என்று நித்தம் நித்தம் மனதளவில் குழம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ வேண்டாத தெய்வங்கள் இல்லை. அனைத்து யார் சொன்னாலும் அனைத்து கோவில்களுக்கும் சென்று வருகிறாய். ஆனால் உன் குழந்தையின் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா என்று உனக்கே பயமாக இருக்கிறது. இதுவரை அவன் வாழ்க்கையில் எந்த நிலையான ஒரு வாழ்க்கையும் அவனுக்கு அமையவில்லை என்ற கவலை. அதனால் உனக்கும் நிம்மதி இல்லை. நாம் எதற்காக போராடினோம்? நம் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும், அதன் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றுதானே. சின்ன பிள்ளையில் கூட அவனை தரையில் இறங்க விடாமல் வைத்திருந்து இன்று நம் பிள்ளை கஷ்டப்படும் பொழுது, கலங்கி நிற்கும் பொழுது நம்மால் ஒன்றுமே செய்ய முடியவில்லையே, நம்மிடமும் பெரிதாக எந்த பொருளாதார வசதியும் இல்லையே, நம் குழந்தையை ஒரு நிலையான ஒரு வேலையில் அமர்த்துவதற்கு சரியான ஒரு உதவியும் கிடைக்கவில்லையே என்று நீ கலங்குவது எனக்கு புரிகிறது. உன்னுடைய குழந்தை நன்றாக இருந்தால் நீ நன்றாக இருப்பாய். ஏனென்றால் ஒரு குழந்தை சந்தோஷத்திலும் சிரிப்பிலும் தான் அந்த தாயானவள் அமைதியாக வாழ கற்றுக்கொள்வாள். ஏனென்றால் குழந்தைதான் சகலமும் என்பாள். அவள் குழந்தையாய் பெற்றுவிட்டாள் என்றால் அனைத்தையுமே அந்த குழந்தைக்காக இழக்க தயாராக இருப்பாள். எதற்குமே அந்த குழந்தைதான் நமக்கு என்ற முடிவுக்கு வந்து விடுவாள். அப்படிதான் நீயும். அப்படி இருக்கும் பொழுது உன் குழந்தையால் இன்னும் நிலையான எந்த ஒரு வேலையும் நிலையான எந்த குடும்பத்திலும் அவனை புகுத்த முடியவில்லை என்று உனக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது. நீ சில நேரங்களில் உன்னை நீயே தர்ம சங்கடமான நிலையில் உருவாக்கி கொண்டு அவஸ்தைப்படுகிறாய். உனக்கான எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாமல் தவிக்கிறாய். யாராவது ஏதாவது கேட்கும் பொழுது ஒரு சொல்ல முடியாத நிலையை உணர்கிறாய். எதை சொல்வது என்று தெரியாமல் தேவையில்லாத மழுப்பலான வார்த்தைகளை மழுப்பிவிட்டு வந்து விடுகிறாய். அவர்களுக்கு புரிந்திருக்கும், ஆனாலும் ஒன்றும் சொல்லாமல் போவார்கள். அப்படிதான் உன் நிலை இன்று உள்ளது.
ஆனால் உனக்கு தெரியாது அவன் எதிர்காலம் மிகவும் வளமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது என்று. நீ குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு இப்பொழுது தாமதமாகலாம், சிறிது காலங்கள் தடையாக கூட இருக்கலாம். அந்த தடை விலகுவதற்கு இந்த வாராகி நிறைய செயல்களை செய்து கொண்டிருக்கிறேன். என்னை நம்பி வந்துவிட்டாய். உன் வாழ்க்கையில் தடை இருக்கலாம், ஆனால் தடையே வாழ்க்கையாக இருந்து விடாது. இந்த வாராகி அதை எப்படி உடைத்தெறிந்து உன் குழந்தையையும் உன்னையும் காப்பாற்றுகிறேன் என்று மட்டும் பார். உன்னுடைய குழந்தை நிச்சயமாக நல்ல முறையில் சிறப்பாக வாழ இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். இந்த வாராகியானவள் எந்த ஒரு குழந்தையையும் தேவையில்லாமல் தவிக்க விடுவது கிடையாது. ஒரு தாயானவள் வந்து மடியேந்தி பிச்சையாக நின்று குழந்தைக்கு வரம் கேட்டுவிட்டாள் என்றால் அந்த குழந்தை வாழ்க்கை நன்றாக அமைவதற்கு நிச்சயமாக துணை இருப்பேன். இந்த வாராகியை நம்பி நீ வந்த பிறகு உனக்கு இவ்வளவு கலக்கம் தேவையில்லை. ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு நிலையில் இன்று உன்னுடைய குடும்பமானது ஒரு நிலையில்லாத ஒரு வருமானத்தையும் நிலையில்லாத நிம்மதியையும் எந்த விதமான சந்தோஷமும் இல்லாமல், ஒரு குழந்தை நன்றாக வாழ்ந்தால்தானே ஒரு குடும்பம் நன்றாக வாழும். ஆனால் அந்த குழந்தையே நிம்மதி இல்லாமல் தவிக்கும் பொழுது, அம்மா நான் என்ன செய்வேன் என்று அந்த குழந்தை வந்து தன் தாயிடம் கேட்கும் பொழுது தாய் கலங்கும் அந்த கலக்கமானது மிகவும் கொடூரமாக இருக்கும். ஏனென்றால் அதில் உண்மை இருக்கும். அந்த தாய் கலங்குகிறாள் என்றால் தன் பிள்ளையை அணைத்து அதில் உண்மையான பாசங்கள் நிறைந்திருக்கும். யாரிடமாவது போய் சொன்னால் அவர்கள் ஆமாம் என்று கேட்டுக்கொள்வார்களே தவிர, ஐயோ பாவம் என்று சொல்வது போல் உச்சு கொட்டுவார்களே தவிர, ஆனால் அதில் உண்மை இருக்காது. ஆனால் அதே சமயம் ஒரு தாயானவள் மனதிற்குள் வார்த்தைகளை வெளியில் கொட்ட முடியாவிட்டாலும் அந்த மனப்புழுக்கமானது அவளுக்குள் நிறைய வந்துவிடும். அவனுக்கு தெரிந்து ஒரு துளி கண்ணீர் விட்டால் அவனுக்கு தெரியாமல் பல துளி கண்ணீரை விடுபவள் தான் தாய். ஒரு கோயிலில் போய் நின்று தனக்காக வேண்டுவதை விட தன்னுடைய குழந்தைகளுக்காக வேண்டுகிறாள் அந்த தாயானவள். அப்படி நீ மடியேந்தி கேட்கும் பொழுது இந்த வாராகி தராமல் இருக்க மாட்டேன். உன் குழந்தையை நினைத்து நீ கவலைப்படுவது எனக்கு புரிகிறது. உன் குழந்தையானவன் நிச்சயமாகவே நல்ல முறையில் வருவான். உன் குழந்தை தற்காலிகமாக கலங்குகிறான், கலங்கி நிற்கிறான், என்ன நிலையில்லாத வாழ்க்கையில் தவிக்கிறான். ஆனால் உன் பிள்ளை நல்ல பிள்ளை, பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னுடைய குழந்தைக்கு வேலை ஒன்றுதான் சரியில்லையே தவிர அவன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கிறது. அவன் அமைதியான குழந்தை, அழகான குழந்தை, ஒரு தாய்க்கு எப்படி வேண்டுமோ அப்படிப்பட்ட குழந்தைதான் உனக்கு. அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கு உன் குழந்தைக்கு நிரந்தரமான வேலையை அமைத்து தந்து அவன் வாழ்க்கைக்கும் சிறப்பான ஒரு துணையையும் அமைத்து தந்து இந்த வாராகி அவனுடைய வாழ்க்கையை வளமாக வைப்பேன். அவனுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இப்பொழுது நடக்கும் நேரத்தை நினைத்து நீ கவலைப்படாதே. அனைத்தும் அவனுக்கு நல்ல நேரங்களாக அமையும். இப்பொழுது நடக்கும் அந்த திசா புத்தியானது அவனை இப்படி ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அந்த திசைகளானது விலகும் பொழுது நிச்சயமாக அவன் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும். எந்த திசா புத்தி அவனை சங்கடப்படுத்துமோ அந்த திசைதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ செய்ய வேண்டியதை இறைவனுக்கு விளக்கு போட்டு செய்து கொண்டு வா. ஆனால் உனக்கு செய்ய போகும் அந்த வெளிச்சமானது 1000 விளக்கு எரியும் அந்த பிரகாசத்துடன் இருக்கும். நீ கவலைப்படாதே. நீ வணங்கிய அத்தனை தெய்வங்களும் ஒன்று கூடி உன்னுடைய மகனை அழகான இடத்தில் வைத்து அழகு பார்ப்பார்கள். நீயும் அப்பொழுது சந்தோஷப்படுவாய். நீ செய்த ஒவ்வொரு பூஜையும் வீண் போய்விட்டது என்று நினைக்காதே. நீ செய்த ஒவ்வொரு விளக்கு ஏற்றிய விளக்கும் நீ செய்த ஒவ்வொரு பூஜையும் வீண் போகாது. அனைத்துமே உனக்கு ஒன்று கூடி செயல்படுத்தும். நீ நினைக்காத பொழுது, நீ எதிர்பார்க்காத பொழுது அனைத்துமே ஒன்று கூடி அவனுக்கு அப்படி ஒரு பிரகாசமான வாழ்க்கையை தரும். அவன் மிகவும் அழகாக நிம்மதியாக வாழ்வான். நீ எதிர்பார்த்தபடி அவன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கைக்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். என்றுமே உனக்கு துணை இருக்கும் இந்த வாராகியை நம்பு. உன்னுடைய குல தெய்வமானது உனக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கிறது. அதை நீ நிதமும் வணங்கிவிட்டு உன் மகனை அன்போடு வெளியில் அனுப்பு. நிச்சயமாக அவன் வரும்பொழுது நல்ல செய்தியுடன் வருவான். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன்னுடைய குடும்பமானது அமைதியாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நீ நினைப்பது போல் தவறாக ஆகிவிடாது. நீ நல்லதையே நினைத்து செயல்படு. உனக்கு உன் குழந்தையின் வாழ்க்கை மிகவும் அழகானதாகவும் சந்தோஷமானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். பிறகு பார் உன்னுடைய பூரிப்பை. உன்னுடைய மகனை கட்டி தழுவி ஆனந்தமாக இருப்பாய். உன்னுடைய குழந்தை உன்னை விட்டு எங்கும் அகலாமல் உன்னுடைய தாயின் பாசத்தில் அன்போடு இருக்குமாறு அந்த குழந்தை இருக்கும். அவனுக்கென்று ஒரு வாழ்க்கை, நிம்மதி, அமைதி எல்லாமே கிடைக்கும். உன் குடும்பமும் சிறப்பாக இருக்கும். சந்தோஷமாக இரு. இந்த வாராகி சொல்வது நடக்கும். ஜெய் வாராகி.